Friends, hi friends, welcome to Makisa Vlogs. Makisa விளாக்ஸ்க்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து கேப்ப ரொட்டி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையானது பார்க்கலாம். கேப்ப மாவை நல்லா சலிச்சுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், கருவேப்பிலை, உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டி இல்லாமல் பிசையணும். உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வந்து சீக்கிரமாக பண்ணிடலாம், 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். உடம்புக்கும் நல்லது. சீரகம் எல்லாம் போடுறதுனால வாசமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 10 நிமிஷத்துலேயே இதை பண்ணிடலாம். தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பொரிச்சுக்கலாம். ரெண்டு சைடு பரட்டி போட்டுக்கலாம். நல்லா வேகணும். ரெண்டு சைடு நல்லா வேகணும். எல்லாம் செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கேப் ரொட்டியை டேஸ்ட்டு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சத்தானது கேப்ப ரொட்டி, கேப்ப மாவில் செஞ்சது. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மகிஷா விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.